ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Safas Angelுக்கு எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நாங்கள் பீச்சுக்கு தான் போகிறோம். ஒரு ஈவினிங் விலாக் தான் நான் எடுத்திருந்தேன். மதியானம் சாப்பிட்டோன்னே சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. ஏன்னா ரொம்ப கூலிங் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு. பீச்சுக்கு வந்து நிறைய தடவை நாங்கள் போயிருக்கோம். இப்போ குளிர் வந்ததுலேருந்து போனதில்லை. அங்கே வந்து அரப்ஸ்லாம் வந்து டென்ட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே பார்க்கலாம் எப்படின்ட்டுன்னு போனேன். நிஜமாவே என்னால் நம்பவே முடியலை. அங்கே வந்து மலை கிடையாது, மணல் தான் வந்து மலை அளவு வந்து குமிஞ்சு கிடக்குது. அதான் பாலைவனம் மாதிரி. அதில் வந்து அடி பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டென்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதில் தான் வந்து தங்கி இருப்பாங்களாம். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த குளிரில் வந்து எப்படிரா அவங்க தங்குறாங்கன்னு சொல்லிட்டு. வருஷ கணக்கில் வந்து வெயிலில் அவங்க வந்து வெயிலை நிறையா அனுபவிக்கிறதுனால இந்த குளிரை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்களாம். ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரி அங்கே தான் தங்கியிருப்பாங்க, அங்கே தான் சாப்பிடுவாங்களாம். பக்கத்துலேயே நிறையா ஹோட்டல்ஸ்லாம் கூட ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்காக வேண்டி. மாஷா அல்லாஹ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே காரு ரைடு, அதுக்கப்புறம் பைக் ரைடு இதெல்லாம் போயிட்டுருந்தாங்க. ஒட்டகம், அதுக்கப்புறம் குதிரை எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேயே ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரத்தில் பீச் இருக்குது. அவ்வளோ தூரம் போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பீச்சுக்கும் போயிருந்தோம். போனாக்கா ரொம்ப குளிர் ஆயிடுச்சு. அங்கங்கே வந்து க்ரில் பண்ணி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நிறைய பேர் கூட போயிட்டுருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன், எப்படி வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தாக்கா ஒரு ஆள் கூட அங்கே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ஒருவேளை நாங்கள் சீக்கிரமாக போயிட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு நாலு நாலரை மணி கிட்டனா நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரியா கூலிங் ரொம்ப வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால கொஞ்ச நேரம் வந்து கடலுக்கு போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு போயிருந்தோம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அம்பர்லா வச்சுருப்பாங்க. அதுக்கு அடியில் வந்து நம்ம உட்காந்துக்கலாம். இது அடியில் தான் உட்காந்து காற்று வராத மாதிரி கிரில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடலுக்கு போகணுன்னு தான் பேர், ஆனால் கொஞ்ச நேரம் கூட எனக்கு வந்து நிற்க முடியல. அப்படி ஒரு காற்று ஜிலு ஜிலுன்னு. எப்படா போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என் பையன் மணலை பார்த்தோன்னே மணலை பார்த்துட்டு வரவே மாட்டேங்கிறான். அவனுக்காக கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து அங்கே கீழே விட்டுட்டு நின்றோம்.
கூலிங்காக ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. ஆனால் வந்து நமக்கு செட் ஆகாது. எப்போயுமே கடலுக்கு போனால் காலை நனைக்காமல் வரவே மாட்டேன். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அங்கே நிற்கிறதுக்கே முடியல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. வெயில் வந்து எந்த அளவுக்கு இங்கே கடுமையாக இருக்குமோ அதே அளவுக்கு வந்து குளிரும் அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேபியை விளையாட வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை உங்களை சந்திக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் Safas ஏஞ்சலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்க்கு நான் பதில் சொல்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.